ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. ஆறுமுக அரங்க மகானின் குருவார அருளாசி நூல் இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வானவர்கள் மகிழ்ந்து ஏற்றிட்ட வையகம் தன்னில் ஓங்கார குடில் தான தருமத்திற்கு தனி இலக்கணமாக தனி பெரும் கருணை வடிவாக விளங்கிட விளங்கிட கழிவாள் மக்களெல்லாம் விரைந்து வணங்கி வந்திட களங்கமில்லா ஞான வழி தேறி கடை தேறுவார் என கூறி கூறிய ஆறுமுக அரங்கன் யான் குருவார அருளாசி தன்னை குரோதி வேங்கை திங்கள் இரண்டாம் வார குருவார ஆசியாக அருளிடுவேன். அருளவே பிரணவ குடிலதனில் அரும்பணி ஆற்றும் சீடர்களே, வருங்காலம் யாவும் உங்களுக்கு வளமாக அரங்கனும் அருளுவேன். அருளுவேன் என் அவதார மகிமை அறிந்துணர்ந்து இணைந்த உங்கள் வருங்காலம் கேள்விக்குறியாகிவிடா. வறுமைதனை விரட்டி அவரவர் அவரவர் வாழ்வின் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும்படி அவனியில் அற்புதம் புரிவேன். ஆற்றல் பட நிர்வாகம் தன்னில் தன்னிலே கருணை தயவை தக்க பண்புகளை கூட்டி எந்நாளும் பின்னடைவு காணா ஏற்றமே தந்து அருள் புரிவேன். அருளவே ஓங்கார குடிலின் அன்னதான சேவைக்கு மேலான வருவாய் வழிவகைகள் காட்டி வழங்குவேன் சர்வ சக்திதனை. சக்திமிகு பிரணவ குடிலை சரணாகதி கொண்ட மக்களுக்கு சக்திகளும் நல்வழி கூடியே சரவண ஜோதி வழிபாட்டாலே வழிபாட்டாலே தானென்ற மம்மதை வாராத வண்ணம் சமத்துவ வழிவகை கூடி உயர் மக்களாக வையகம் காக்கும் தருமவானாக ஆகவே அரங்கன் யான் தேர்வு செய்யும் ஆன்ம பலமிக்க ஞானவானாக சகலரும் தேறி சன்மார்க்க வழி சத்திய ஞானயுகம் படைப்பர். அரங்கமகான் யான் அருளிய அருளாசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.